சுற்றியும் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கருமே காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. அழகாக பார்த்தீங்கன்னா ட்ரீஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட் ஆகட்டும், இபி ஆகட்டும் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. இண்டிவிஜுவல் பிளாட்ஸுக்கு பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. Project நீங்கள் பார்த்துருப்பீங்க, அட்மாஸ்பியர் ரொம்ப கூலிங்காக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உடனே வீடு கட்டக்கூடிய மாதிரி தான் எல்லா அம்யூனிட்டிஸுமே பார்த்து பார்த்து பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் இருக்குங்க, நஸ்ரத் மெடிக்கல் ஸ்கூல் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் செல்லும் ஸ்கூல் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வந்துடலாங்க. ஆவடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வந்து ஒவ்வொரு சீட்டுமே பார்த்தீங்கன்னா third car seat, first car சீட்னு அழகாக வந்து ஒவ்வொன்று வந்து அழகாக மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஆவடி டு பூந்தமல்லி போகக்கூடிய எஸ் ஃபிஃப்டி பஸ்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சைடு தாண்டி தான் போயிட்டுருக்கு. தண்ணி தேக்கம் எதுவுமே இல்லாமல் ஒரு பிளாட்டுக்குள்ளே தான் நின்று நான் பேசிட்டு இருக்கிறேன் பார்த்துட்டுங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் பிளாட் புக் பண்ண அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் கொடுத்து நீங்கள் டவுன் பேமெண்ட் கொடுத்து பண்ணிக்கலாங்க. ஹாய் மக்களே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்திருக்குங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்ட் பார்க்க வந்துருக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா ஆவடிங்க. சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆன சிட்டினா ஆவடின்னு வந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அந்த ஆவடியில் பார்த்தீங்க அப்படின்னா காமராஜ் நகர் மெயின் ரோடுங்க. காமராஜ் நகர் பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு ப்ராஜெக்ட் நம்ம வந்துருக்கிறோம். ஒரு நாலு ஏக்கரில் மிக பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அட்மாஸ்பியர் ரொம்ப கூலிங்காக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஒரு பேர் பார்த்தீங்கன்னா Rainbow Garden அப்படிங்கிற பேர் அமைச்சிருக்காங்க. ஒரு நாலு ஏக்கரில் இவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் செம்ம சூப்பரான ஒரு லேஅவுட் தான் உங்களுக்கு கூட்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த லேஅவுட் பற்றி இந்த ஃபியூச்சர்ஸ் பற்றி நிறைய பார்க்க போகிற மக்களே, வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ள போகலாம். ஓகே மக்களே, இந்த ரெயின்போ கார்டனோட அமினிட்டிஸ் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவோட ஹைலைட்ஸ் முதல்ல பார்த்துலாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பட்டாபுரம்ங்க டைட்டில் பார்க் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப ரீசெண்டாக ஓப்பன் பண்ணாங்க. நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சாருங்க. அந்த டைட்டில் பார்க் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆவடியில் பார்த்தீங்கன்னா காமராஜ் நகர் பேக் சைடில் நம்மளுடைய Rainbow Garden அமைஞ்சிருக்குங்க. அந்த ரெயின்போ கார்டனில் பார்த்தீங்கன்னா நிறைய அமினிட்டிஸ் போயிட்டு இருக்கு. நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, அழகான ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கருமே காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. அழகாக பார்த்தீங்கன்னா ட்ரீஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ அவனி ட்ரீஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப கூலிங்காக இருக்குங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டுங்க, சோலார் ஸ்ட்ரீட் லைட் ஆகட்டும், இபி ஆகட்டும் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல் பிளாட்ஸ்க்கு பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. தண்ணியில் திறந்து விட்டீங்கன்னா பாருங்க, அழகாக தண்ணியில் வந்துட்டு இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா வசதியுமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. இபிலேருந்து எல்லாமே பண்ணி வச்சிருக்கனால பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உடனே வீடு கட்டக்கூடிய மாதிரி தான் எல்லா அம்யூனிட்டிஸுமே பார்த்து பார்த்து பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவில் ஆவடினாலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டிங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃபென்ஸ் ஏரியான்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா எப்பவுமே இதோட வேல்யூ வந்து எப்பவுமே கொஞ்சம் அதிகம் தான். ஸோ இந்த சென்னையில் ஆவடியில் பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் ஒரு பிரைமான ஒரு லொக்கேஷனில் உங்களுக்கு வந்து சரௌண்டிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வந்துடலாங்க. ஆவடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வந்துடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டாபுரம் ரிங் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நாலு கிலோமீட்டர் வந்துடலாம். இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்ஸ் வந்து டோட்டலாக ஒரு டென் மினிட்ஸ்ல வந்து நீங்கள் ஓவரால் ரீச் பண்ணிடலாங்க. இந்த ஆவடி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அது ஒரு டென் நிமிஷம் நீங்கள் ரீச் பண்ணிட முடியும். இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்ஸ் எல்லாமே பக்காவாக அமைஞ்சிருக்கு. ஸோ நியர்பை ஸ்கூல் காலேஜ் அப்படி நம்ம எடுத்துட்டீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் இருக்குங்க, நஸ்ரத் மெடிக்கல் ஸ்கூல் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் செல்லும் ஸ்கூல் இருக்குது. இப்படி எல்லா ஸ்கூலுமே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் காலேஜஸ் பார்த்தீங்கன்னா ஜெயா காலேஜ் இருக்குங்க, ஹிந்து காலேஜ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பட்டாம ரிங் ரோட்டில் ஏகப்பட்ட இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குங்க. இப்படி ஸ்கூல்ஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ்னு சொல்லிட்டு சரௌண்டிங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்கு. ஸோ ஆவடியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உடனே வீடு கட்டக்கூடிய மாதிரி ஒரு ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா இந்த Rainbow Garden வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சூரங்கில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே நிறைய வீடுகளாக இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே வீடுகளே இல்லாத ஏரியா அந்த மாதிரிலாம் கிடையாது. பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்ஸில் நிறைய வீடுகள் கூடிய ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் ஆவடியில் காமராஜ் நகர் பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த Rainbow Garden அமைஞ்சிருக்கு. இந்த ரெயின்போ கார்டனில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வீடு கட்டி குடியேறலாங்க. எல்லா அம்யூனிட்டிஸுமே பார்த்து பார்த்து பண்ணி வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேங்க் லோன்ஸும் இவங்களே பண்ணி தராங்க. ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இவங்களே வந்து பேங்க் லோன்ஸ் பண்ணி தராங்க. ஸோ ரெயின்போ கார்டனில் நான் பார்த்துருக்கேங்க. ரெயின்போ கார்டனில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீட்டுமே பார்த்தீங்கன்னா third car seat, first car சீட்னு அழகாக வந்து ஒவ்வொன்று வந்து அழகாக மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா பிளாட்டோட நம்பர் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நாளைக்கு வந்து வீடு வாங்கிட்டு நீங்கள் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த பிளாட்ஸ் நீங்கள் வந்து தேட தேவையில்லை, அழகாக பார்த்தீங்கன்னா அழகாக மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குதுங்க. ஸ்கூல் பஸ், காலேஜ் பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட்டை தாண்டி தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஆவடி டு பூந்தமல்லி போகக்கூடிய எஸ் ஃபிஃப்டி பஸ்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சைட்டு தாண்டி தான் போயிட்டு இருக்கு. இப்படி எல்லா அம்யூனிட்டிஸுமே பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. சரௌண்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக அமைஞ்ச ஒரு லேஅவுட் தான் நம்மளுடைய ரெயின்போ கார்டனுங்க. ஸோ சென்னையில் இடம் வாங்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய விஷயங்கள் யோசிக்கிறாங்க. கேட்டால் மழைனால எதுவும் பாதிப்பு வருமானு யோசிப்பீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவடியில் ஒரு மேடான பகுதியில் தான் இந்த ரெயின்போ Garden அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஷூட்டிங்கே பார்த்தீங்க அப்படின்னா மழை காலத்தில் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த மழை காலத்தில் மழைனால எந்த பாதிப்புமே இல்லாமல் தண்ணி தேக்கம் எதுவுமே இல்லாமல் ஒரு பிளாட்டுக்குள்ளே தான் நின்று நான் பேசிட்டு இருக்கிறேன் பார்த்துட்டுங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சிறப்பான ஒரு மேடான பகுதியில் தான் அமைச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் மழையை பற்றி எந்த கவலையுமே இல்லாமல் இங்கே வந்து உடனே வீடு வாங்கி குடியிற மாதிரி எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பிளாட்டோட நம்பருங்க, பிளாட்டோட சைஸ் என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நாளைக்கு இடம் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் அழகாக பார்த்துக்க முடியும். நீங்கள் இடம் வாங்கிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லேஅவுட்லாம் எடுத்து தேட தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொரு பிளாட்லுமே பார்த்தீங்கன்னா அழகாக மென்ஷன் பண்ணி போர்டாக வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுமே பார்த்து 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 பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த Rainbow Garden வந்து பார்த்தீங்கன்னா இடம் வாங்கி குடியேறதுக்கு ஒரு செமையான ஒரு ப்ராஜெக்டாக இருக்குது. ஸோ இப்படி எல்லா சிறப்பம்சம் இருக்கக்கூடிய ஒரு ஆவடியில் நம்ம அமைஞ்சிருக்கிறது அந்த ரெயின்போ கார்டனுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே பூந்தமல்லியில் வந்து மெட்ரோ அலாட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மெட்ரோ அலாட்மெண்ட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸ்ல எந்த அளவுக்கு வந்து ஃபியூச்சர்ஸ் வந்து க்ரோத் ஆகும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ சைட்டோட சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நின்று இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிளாக் டாப் ரோடு தாங்க. முப்பது அடியில் வந்து அழகாக அமைச்சிருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி சரௌண்டிங் காம்பவுண்ட் வால் ஆகட்டும், என்ட்ரன்ஸ் ஆர்ச் ஆகட்டும், ஸோ ஒவ்வொரு அழகான ட்ரீஸ் ஆகட்டும், இப்படி பார்த்தீங்கன்னா அழகான பிளாக் டாப் ரோடு ஆகட்டும், இபி கனெக்ஷன் ஆகட்டும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் ஆகட்டும் எல்லாமே இருக்குங்க. ஸோ இபிலேருந்து எல்லாமே உங்களுக்கு ரெடியாக இருக்கனால பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே வீடு கட்டி குடியிற மாதிரி தான் எல்லா அம்சமும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா Avadi bus stand, Avadi railway station எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராமரத்னா தேட்டருங்க, ரொம்ப வந்து ஃபேமஸான ஒரு தேட்டருங்க. அந்த ராமரத்னா தேட்டர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வந்துக்கலாம். ஸோ என்டர்டைன்மெண்ட் ஆகட்டும், ஒரு மார்க்கெட் போகிறதாகட்டும், ஆவடி மார்க்கெட்டுக்கு நீங்கள் ஈஸியாக போய்க்க முடியுங்க. ஸோ Rainbow Garden பார்த்தீங்கன்னா இப்படி எல்லா வசதியுமே இருக்கக்கூடிய ஒரு அழகான ரெசிடென்டல் பிளாட்ஸ் தாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டினே சொல்லலாம். அதே மாதிரி பிளாட்டோட சைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட், எயிட் ஹண்ட்ரடுங்க, தௌசண்ட், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவல் வந்து எல்லா மக்களுக்குமே சூஸ் ஆகிற மாதிரி தான் வந்து பிளாட் பிரிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ உங்களுக்கு பிடிச்ச பிளாட்ஸ், பிடிச்ச சைஸ் வந்து சூஸ் பண்ணிக்க முடியும், பிடிச்ச திசையில சூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணி ஒரு டூ வீக்ஸ் தான் ஆகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரைம் லொகேஷன் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் மேலே வந்து சோல்ட் அவுட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ லோன்ஸ் ஆகட்டுங்க, டாக்குமெண்டேஷன் ஆகட்டும், லீகல் ஆகட்டும், எல்லாமே பக்காவாக பார்த்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை ஒரு செக்யூராக உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. லோன் போகிற பட்சத்தில் உங்களுடைய மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அழகாக லோன் பண்ணிக்க முடியுங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் பிளாட் புக் பண்ண அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் கொடுத்து நீங்கள் டவுன் பேமெண்ட் கொடுத்து பண்ணிக்கலாங்க. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் எம்சிபி அவங்களுடைய ஒரு ப்ராஜெக்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெயின்போ கார்டனுங்க. இந்த ரெயின்போ கார்டனில் பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக இங்கே இடம் வாங்கி வீடு கட்டலாங்க. இந்த ரெயின்போ கார்டனில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அமைஞ்சிருக்குங்க. பேஸ் ஒன், பேஸ் டூ ரெண்டு தான் பிரிச்சிருக்காங்க. பேஸ் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் ரேட் போயிருக்கு.
பேஸ் டூ பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூறுவா போயிட்டு இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரைசிங் வந்து நெகோசியபிள் தான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ நீங்கள் வந்து பேஸ் ஒன்லேயே உங்களோட சைட் வந்து புக் பண்ணிக்கலாம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அவங்களுடைய இந்த Rainbow Garden பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ அண்ட் ரெரா அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட்டுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்க. ஓகே மக்களே, பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சைட் டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் ரொம்ப தெளிவாக கேட்டிருப்பீங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காக இருக்குது. ஆவடியில் இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் உங்களுக்கு இடம் வாங்கினாச்சுன்னா தாராளமாக நீங்கள் வாங்கிக்க முடியுங்க. ஸோ இந்த ரெயின்போ கார்டனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா அம்யூனிட்டிஸும் முதலே சும்மா பார்த்து பார்த்து பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நோ ப்ரோக்கரேஜுங்க. உங்களுக்கு எந்த கமிஷன் பண்ணி தர தேவையில்லை. கீழே நமக்கு நம்பர் கொடுக்க போகிறாங்க. அந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் ஓனரோட நம்பர் தான். ஸோ லேண்ட் ஓனர்கிட்ட நீங்கள் டேரெக்டாக பேசிக்கலாம், அழகாக நீங்கள் டீல் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த இடத்துல நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த அழகான ஒரு ஏரியாவில் இந்த ப்ராஜெக்ட்டில் இந்த ரெயின்போ கார்டனில் உங்களுக்கு வீடு இடமா வாங்கணும்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாங்க. கீழே டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்குறோம், கால் பண்ணி கேளுங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ நம்மளுடைய சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நல்லவழி சந்திப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெயின்போ கார்டனில் உங்களுக்கான வீடு இடம் காத்துட்டு இருக்குங்க. கால் பண்ணுங்கள், புக் பண்ணிங்க. ஸோ வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்மளுடைய சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.